ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சோயாபீன் குழம்பு வைக்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு வதக்கிட்டேன். வதங்கிடுச்சு நல்லா. கொஞ்சம் கொத்தமல்லியும் கூட போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மஞ்சள் பொடி, மிளகுத்தூள், தனியாக தனி மிளகாத்தூள், மல்லித்தூள். இது நல்லா வதக்கியாச்சு. ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் கூட, அதான் சீக்கிரம் வதங்கும். இந்த மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம் இது கூட. பாருங்கள், இந்த அளவுக்கு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி வச்சு இது கூட சோயாபீன் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி வரும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், குழம்புக்கு தேவையான தண்ணி. மூடி போட்டுடலாம். பாருங்க, தண்ணி அப்படியே விட்டு வரைக்கும் நல்லா கொஞ்சம் தண்ணி இன்னும் இருக்குது, நல்லா வதங்கிட்டு பாருங்க, ஓரளவுக்கு தண்ணி வற்றிருச்சு. இப்போ நம்ம அரை சொம்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கூட தேங்காய் அரைச்சி சேர்க்கணும். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடணும். தேங்காய் சேர்க்கணும், அது கூட அரைச்சிட்டு. தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, அரைச்சி எடுத்துட்டேன். கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கலரி கொடுத்துட்டு தேங்காய் அரைப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டோம்னா ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொதிச்சிடும். பார்க்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கினீங்கன்னாக்கா சோயாபீன் அப்படியே வலிச்சு எடுத்துரும். அதனால் உங்களுக்கு தேவையான தண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. மூடி போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சோயாபீன் குழம்பு. மல்லி இலையை தூவிக்கலாம். தூவியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.